யாழ்ப்பாணத்திற்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன காணாமல் போன தமது உறவுகளை தேடி போராடும் மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளார். இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது சரணடைந்தவர்கள் மற்றும் தடுத்து வைக்கப்பட்டவர்கள் தொடர்பிலான விவரங்களை வெளியிடுமாறு தேசிய பாதுகாப்பு பேரவைக்கு உத்தரவிடுவதாக இதன்போது ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
காணாமல் போனவர்களின் உறவினர்கள் தமது உறவுகளை மீட்டுத் தருமாறு கோரி தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மையில் இவர்கள் கிளிநொச்சி நகரில் வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஜனாதிபதியை சந்தித்து தாம் பேச வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இதனை அடுத்து ஜனாதிபதியை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் அடிப்படையில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளை ஜனாதிபதி நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் சந்தித்தார். இதன்போது சிவில் சமூக பிரதிநிதிகளும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது சரணடைந்தவர்கள் மற்றும் தடுத்து வைக்கப்பட்டவர்களின் பெயர் விவரங்களை முழுமையாக வெளியிட வேண்டும். புனர்வாழ்வு முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள உறவுகளின் விவரங்களை வெளியிட வேண்டும். 1983ஆம் ஆண்டிலிருந்து ரகசிய தடுப்பு முகாம்கள் எங்கெங்கு அமைக்கப்பட்டுள்ளன, யார் யார் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பதனை ஆண்டு வாரியாக வெளியிட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை இவர்கள் ஜனாதிபதியிடம் முன்வைத்துள்ளனர்.
சரணடைய சொல்லியும் தடுத்து வச்சதுன்னு சொல்லி அதில் ஒரு பட்டியல் இருக்கணும் ராணுவத்திட்ட. அந்த லிஸ்ட்டை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம், இப்ப வரும் என்று தன்னால சொல்ல இயலாதென்றும், ஆனால் தான் உத்தரவிடுறதா சொல்லியிருக்கு.
சரணடைந்தவர்கள் மற்றும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பிலான விவரங்களை வெளியிட தான் கட்டளையிடுவதாக இதன்போது ஜனாதிபதி வாக்குறுதி அளித்துள்ளார்.